எத்தனை பேர் குழந்தைகளுக்கான துவாக்களை மனநமிட்டு வைத்திருக்கிறோம் ரோஹிது குமாபி கலிமாத் இல்லா ஹித்தாம்மா மின்குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின்குல்லி ஐனின் லாம்மா அந்த குழந்தையை தீண்டக்கூடிய கண்ணேரில் இருந்தும் ஷைத்தானுடைய தாக்கங்களில் இருந்தும் அதே போல என்ன தீங்கான விஷயங்கள் இருந்தும் ரசூலுல்லாய் சல்லா அலி வசல்லாம் அவர்கள் பாதுகாப்பு தேர்றாங்க இது இப்ராஹிம் அலி இஸ்லாம் கேட்ட துவான்னு சொல்றாங்க ஹசன் ஹுசைனுக்காக பாதுகாப்பு தேடுறாங்க தந்தையுடைய அந்தஸ்தில இருந்து கொண்டு பாட்டன் ஆறாக என்ன செய்யறாங்க அதை தேடுகிறார்கள் ரப்பனா இமாமா முத்தகைனாடா எங்களது துணைகளை கணவன் மனைவி அதே போல மனைவி கணவன் இப்படி ரெண்டு பேருமே கேட்க முடிந்த ஒரு துவா திருமணம் முடித்தவர்கள் முடிக்காதவர்கள் ஏண்டா திருமணம் முடிக்காதவர்களாக இருந்தால் அது ஏற்படுகிற நேரத்தில் அது என்ன செய்கிறது அந்த பிரார்த்தனை சம்பந்தப்படுது எனவே இந்த துவாக்கள் அனைவரும் கேட்க வேண்டிய ஒரு துவா உண்டு இந்த துவாவை திருமணம் முடித்து ஒருவரது மனைவியே இல்லாத அதாவது காலப்பகுதி ஒரு எழுபது எண்பது வயசு அடைகிறாங்க அவங்களிருந்த துவாவை கேட்கலாமே கண் குளிர்ச்சி என்பது இம்மையிலிருந்தா மருமையிலும் தான் எல்லா காலப்பகுதியும் குறிக்கக்கூடிய ஒரு துவா இந்த துவாவை ஆழ்மனதுல வைத்துக் கொண்டு இந்த துவாவை எத்தனை பேர் கேட்டிருக்கோம் அல்லாஹூ ரபுல் ஆலமின் ஒரு குடும்பத்துக்கு கண் குளிர்ச்சியை கபூல் செய்து விட்டால் அதுக்கு மேல என்ன அல்லாஹ் ரஃப்ல அலமின் மற்ற எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவான் அதில் கொண்டு வந்து சேர்த்து விடுவான் அதே போல் எத்தனை இது போன்ற துவாக்களை பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்துருக்குறோம் ரஃப்பி ஸிதினி அல்மான்னு சொல்லு ரசூர்ல்லாய் செல்லாலசு அல்ம அவர்களுக்கு வகி இறங்கி கொண்டிருக்கிறது அந்த நபிக்கு அல்லாஹுதால சொல்லி கொடுக்குறான் வகுர் ரப்பிசிதினி இல்மா நபியை நீங்கள் சொல்லுங்கள் ரப்பிஸிதினி இல்மா எனக்கு அறிவை அதிகப்படுத்து அப்படி என்று மூசாலிஸ்லாம் கேட்குறான் ரப்பிஷ் அஹ்லிய சதுரி ஒயஸ் ரீ அம்ரி வஹஹ்லுல் உகுதத் மில்லி சாணி எஃப் கஹு கவுலி அப்போ இதெல்லாம் தெளிவுக்கும் படிப்புக்கும் அறிவுக்குமான துவாக்கள் இந்த துவாக்களை பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்திருக்கிறோம் எனவே இது போன்ற விடயங்களில் நாங்கள் கூடுதலாக கவனம் நாங்களும் கேட்க வேண்டும் தஹஜதுடைய நேரங்கள்ல தொழுகைகள்ல சுஜூதுகள்ல பிரார்த்தனை தான் வாழ்க்கைன்றதை முதலாவது நம்படும் பிரார்த்தனை தான் வாழ்க்கை என்பதை முதலாவது நம்ப வேண்டும் பிரார்த்தனையால் தான் அனைத்தும் முயற்சியும் பிரார்த்தனையும் அல்ல முயற்சியில் முதலாவது பகுதி என்ன பிரார்த்தனைகள் தான் துவாக்கள் தாண்டு குழந்தைகளுடைய விஷயத்தில் அணுது அதுவும் இன்றைய காலகட்டத்தில் சூழ்நிலையில விளக்கத்தோடு நம்ம அணுக வேண்டியிருக்குது என்ற சிஸ்டம் எல்லாம் மாறி இருக்கிற ஒரு காலகட்டம் துவாக்களை நிறைய பிள்ளைகளுக்காக கணவனுக்காக அதே போல கணவன் மனைவிக்காக பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக நிறைய துவா செய்ய என்ன செய்ய பழக வேண்டும் அப்படி சொல்லிக் கொடுக்க வேண்டும் இந்த துவாக்களில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையும் பிள்ளைகளுடைய நிகழ்காலத்தையும் மிகவும் கவனத்தில் எடுத்துக்கொண்டவர்கள்